Hi, hello, welcome to Siva Kannithai channel. வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லஞ்ச் வந்து மதியானம் அண்ணா வந்திருந்தாங்க வீட்டுக்கு வந்து. அவங்க வந்து புது கார் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு நான் ட்ரீட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு டின்னருக்கு வெளியில் சாப்பிட போகலான்னு கூப்பிட்டு போயிருந்தாங்க. பாப்பா ரெண்டு பேரும் நூடுல்ஸ், அவங்களுக்கு நூடுல்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். அவங்க ஆர்டர் பண்ணாங்க. பன்னீர் பிரியாணி ஒன்று, வெஜ்ஜு பிரியாணி ஒன்று, சைடிஷ் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் 65 அண்ட் காளான் பெப்பர் ஃப்ரை ஒன்று வாங்கியிருந்தாங்க. இது தாங்க சாப்பிட்டோம் நாங்கள். மொதல் முறையாக எங்களை வெளியில் கூட்டிகிட்டு போய் ட்ரீட் கொடுத்தாங்க அண்ணா வந்து. எங்கள் மேரேஜுக்கு அப்புறம் அப்பா இப்போ தான் வந்து அண்ணா வந்து முதன் முறையாக எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. கல்யாணத்தில் பார்த்தது, அதுக்கப்புறம் வந்து பேசிப்போம், ஃபோனில் பேசிப்போம், வந்தது இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்தது அதுமா எங்கள் புது கார் வாங்கியிருக்கேன் ட்ரீட் பார்த்துக்கோங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்களுக்கும் இது மாதிரி வெளியில் போய் சாப்பிட்றது பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.